பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸுக்கு விதிக்கப்பட்ட 3 ஆண்டு சிறை தண்டனைக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக முன்னாள் சிறப்பு டிஜிபி rajeshdas மீது கடந்த 2021ஆம் ஆண்டு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த விழுப்புரம் முதன்மை நீதிமன்றம் ராஜேஷ் தாஸுக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. இதனை எதிர்த்து rajeshdas தாக்கல் செய்திருந்த மேல்முறையீட்டு மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதை எதிர்த்தும் ஜாமீன் கோரியும் அவர் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தார். இந்த மனு நீதிபதி பீலா எம் திரிவேதி தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு வந்தது. இவ்வழக்கில் தமிழக காவல்துறை பதிலளிக்க நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்ட நீதிபதிகள் அதுவரை ராஜேஷ் தாஸை கைது செய்யக்கூடாது என இடைக்கால தடை விதித்தனர். மேலும் வழக்கை வரும் ஜூலை மாதத்துக்கு ஒத்திவைத்தனர். குஜராத் மாநிலம் டாங் மாவட்டத்தில் சூறாவளி காற்றுடன் ஆலங்கட்டி மழை பெய்ததில் 80க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்தன. குஜராத் மாநிலம் டாங், வால்சத் மாவட்டங்களில் சூறாவளி காற்றுடன் கனமழை பெய்தது. இதில் 80க்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்து விழுந்தன. அப்பகுதியில் இருந்த ஏராளமான மாமரங்கள் சேதமடைந்தன. மரங்கள் சாலையில் விழுந்ததால் சாலை போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. இதேபோல் துவாரகா மாவட்டத்தில் உள்ள பல்வேறு கிராமப்புறங்களிலும் மழை பதிவாகி உள்ளது. கோவாக்சின் தடுப்பூசி செலுத்திக் கொண்டவர்களில் இளம் பெண்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருப்பது தெரியவந்துள்ளது. கோவிஷீல்டு தடுப்பூசி அரிதான சந்தர்ப்பங்களில் ரத்தம் உறைதல் உள்ளிட்ட அரிதான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் என தெரியவந்து உலகம் முழுவதும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த அதிர்ச்சி மறைவதற்குள் கோவாக்சின் தடுப்பூசியும் பக்க விளைவுகளை ஏற்படுத்தி வருவதாக ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. கோவாக்சின் தடுப்பூசி போட்டுக்கொண்ட 926 பேரை கடந்த 2022ஆம் ஆண்டு ஜனவரி முதல் 2023 ஆகஸ்ட் வரை பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மருத்துவ நிபுணர்கள் ஆய்வு செய்து வந்தனர். ஆய்வில் சுமார் 1/3 பங்கினருக்கு பக்க விளைவுகள் ஏற்பட்டிருப்பதும் 1% நபர்களிடம் பக்கவாதம் போன்ற தீவிரமான பாதிப்புகள் பதிவாகியுள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் தடுப்பூசி போட்டவர்களில் ஏற்பட்ட 4 மரணங்களில் 3 பெண்கள் என்பது தெரியவந்துள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 200 ரூபாய் குறைந்துள்ளது. சென்னையில் இன்று 1 கிராம் ஆபரண தங்கத்தின் விலை 25 ரூபாய் குறைந்து 6770க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 200 ரூபாய் குறைந்து 54,160 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளி நேற்றைய விலையில் மாற்றமின்றி 1 கிராம் 92 ரூபாய் 50 காசுக்கும் 1 கிலோ வெள்ளி 92,500 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது.